பாடசாலை வேன்களுக்கு சிசிடி கட்டாயம் அமலுக்கு. பாடசாலை வேன்களுக்கு சிசிடி கேமரா அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதோடு, போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இங்கே குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தால் அதை கண்ணும் காணாதது போல் இருக்காமல் அதற்கு எதிராக செயல்பட மனிதர்கள் தேவை. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி. ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்றால், எமது பேருந்து துறையிலுள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக மக்கள் பயப்படுகிறார்கள் இன்னொருவருக்காக முன்வருவதற்கு. அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவதும் முச்சக்கர வண்டி துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவதும் செம்மஞ்சள் நிற சிவப்பு பக்கத்திற்கு செல்லாமல் பச்சை பக்கத்திற்குள் கொண்டு வர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார்.